Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில நிர்வாகியும் மற்றும் பேராசிரியருமான திரு வீர thirunavukarasu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆண்டின் முதல் சட்டப்பேரவை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட்டம் வந்து தொடங்கியது. இதில் ஆளுநர் அவர்கள் வந்துட்டு பங்கேற்று சில நொடிகளிலேயே வெளியேறின காட்சிகள்லாம் பார்க்க முடிஞ்சது. பின்னணி என்ன சார் நடந்துச்சு சட்டப்பேரவையில்?
வழக்கம் போல நாடகம் நடத்திருக்கிறாங்க திமுக அரசாங்கம். திமுக என்னைக்குமே ஒரு தேச விரோத கட்சி அப்படின்னு தமிழகத்துல அரசியலோட அடிப்படை தெரிஞ்ச அத்தனை பேருக்குமே தெரியும். அவங்க என்னைக்குமே தேச விரோதம் மட்டுமே நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த தேசத்தோட பெருமிதங்கள் எதுவா இருந்தாலும் அதை வந்துட்டு சீர்குலைக்கிறது, சிதைக்கிறது, அவமரியாதை பண்றது, இதுதான் அவங்க வேலையா வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தையே கொளுத்துன ஆட்கள் இவங்க ஆட்கள். அந்த பரம்பரையிலிருந்து வந்தவங்க தான் இவங்க. தொடர்ந்து இதே பண்ணிட்டு இருக்கிறான். அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு அப்படின்னு சொல்லி பேசின ஆட்கள். முகமது அலி ஜின்னா முஸ்லிம்களுக்கு தனியா பாகிஸ்தான் ஒரு நாடு வேணும், நாங்க இந்துக்கள் கூட மத வேறுபாடு இல்லாம இங்க இருக்க மாட்டோம், முஸ்லிம்களுக்குன்னு ஒரு தனி நாடு வேணும் சொல்லி பாகிஸ்தான் கேட்டான். அப்படி பிரிச்சு கொண்டு போயிட்டான். அந்த ஆயிரம் ஆயிரம் வருஷமா இந்த பாரத நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே ஜாதி மத மொழி எந்த ஒரு வித்தியாசம் இல்லாம காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை ஒரே நாடா இருந்தோம். ஆனா அவன் மதத்தின் அடிப்படையில பிரிச்சு கொண்டு போயிட்டான். அதே போல இங்க இருந்த ஒரு ஆசாமி, ஈரோட்ல இருந்து ஒரு ஆசாமி பாகிஸ்தான் போல எங்களுக்கு திராவிடஸ்தான் வேணும்னு கேட்டாரு, பிரிவினை பேசினார். அதைத்தான் திமுக கட்சி ஆரம்பிச்சு அப்புறமும் கூட அவங்க அடைந்தால் திராவிட நாடு இல்லையே சுடுகாடுனா அப்பவே இருந்து வந்துட்டு ஒரு அவதூறு பரப்புவாங்க, ஒரு வெறுப்பு உண்டு பண்ணுவாங்க. வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, இப்படி ரைமிங்கா பேசுற மாதிரி மக்கள் மத்தியில எதுவோ என்னமோ இந்த தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுற மாதிரியும், வட இந்தியாவுல வந்துட்டு எல்லாருமே ரொம்ப செழிப்பா இருக்கிற மாதிரியும், இங்க ரொம்ப கஷ்டத்துல உழற மாதிரியும் பொய் சொல்லி பொய் சொல்லி உணர்ச்சி தூண்டுவாங்க. வடக்கு தெற்குன்னு பிரிப்பாங்க, இந்தி தமிழ்னு பேச பிரிப்பாங்க, சமஸ்கிருதம் தமிழ்னு பிரிப்பாங்க. இப்படி பிரிச்சு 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 மக்கள் மனசுல ஒரு டென்ஷனை, ஒரு பயத்தை உண்டு பண்ணி இவங்க அரசியல் வந்துட்டு நடத்துவாங்க. அப்படித்தான் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தையும் எரிச்சாங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்துல பல்வேறு முக்கிய பொறுப்புகள் இருக்குல்ல, அதுல குறிப்பா மாநிலத்துல இந்த கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் யாருன்னு பார்த்தோம்னா கவர்னர். அந்த கவர்னரையும் இவங்க அவமரியாதை பண்றாங்க. இன்னைக்கு முத முறையா பண்ணலங்க, தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் கவர்னருக்கு எதிராக பேசுறது. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரேன், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துல குறிக்க குறிப்பிடப்பட்டுள்ள ஆளுநரை அவமரியாதை பண்றதுங்கிறது ஆளுநருங்கிற ஒரு தனி மனிதரை அவமரியாதை பண்றது இல்ல, இது அரசியலமைப்பு சட்டத்தை அவமரியாதை பண்றது. அந்த சட்டத்தை நமக்கு கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தோட தந்தைன்னு சொல்லப்படக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வந்துட்டு இது அவமரியாதை பண்றது. அதனால அம்பேத்கர் அவர்களை தங்களோட இதயத்துல சுமக்கக்கூடிய, போற்றி வணங்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் திமுகவை புறக்கணிக்கணும். நீங்க ஏன் ஆளுநர் இவ்வளவு அவமரியா அவமரியாதை பண்றீங்க? நீங்க அவ்வளவு கெத்தா இருக்கீங்க, நீங்க ரொம்ப தைரியமான ஆசாமிகள் அப்படின்னா ஆளுநர் எதுக்கு கூப்பிடு கூப்பிடுறீங்க? ஆளுநர் உரைன்னு பேர் சொல்லப்பட்டாலும் கூட அந்த உரை தயாரிச்சு கொடுக்கிறது மாநில அரசாங்கம். அது மாநில அரசாங்கத்தோட உரை, அதாவது திமுக அரசாங்கத்தோட உரை, மு க ஸ்டாலினோட உரை. அதத்தான் ஒரு கஷ்டம் இருக்குது, ட்ரெடிஷன் இருக்குது, அதுல தொடர்ந்து ஆளுநர் வந்துட்டு படிப்பான். நீங்க அதுக்கு சரியான விஷயம் மட்டுமே அதுல சொல்லப்படணும். ஆளுநர் உள்ள வரும்பொழுது அதற்கு மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? ஆளுநர் என்ன பர்சனலாவா மரியாதை கொடுக்கிறாரு? நீ எனக்கு வந்துட்டு ரெட் கார்பெட் எல்லாம் விரிக்கணும், எனக்கு ட்ரம்ஸ் எல்லாம் வச்சு, இல்ல வந்துட்டு மங்கள நான் வாத்தியங்கள்லாம் வச்சு என்ன கூப்பிடணும் அப்படியே சொல்றாரு. சட்டம் என்ன இருக்கு நாட்டுல? இந்தியாவுல வந்துட்டு இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்குல்ல, ஒவ்வொரு மாநிலத்துல எப்படி சார் நடக்குது செஷன்? சட்டமன்ற அவையில எப்படி நடக்குது? கூட்டம் எப்படி நடக்குது? ஆளுநர் வராருன்னா முதல்லயும் இந்த கூட்டம் தொடங்கும் போதும் தேசிய கீதம் இசைக்கப்படணும், பாடப்படணும். அது போல அது முடிஞ்சு சட்டசபை கூட்டம் முடியுது இல்ல, அப்பவும் வந்துட்டு நீங்க என்ன செய்யணும்னா அந்த தேசிய கீதத்தை வந்துட்டு நீங்க பாடணும். இதை நீங்க கடைபிடிச்சா அவர் ஏன் கோச்சுக்கு போறாரு? நாம தமிழகத்துல என்ன பண்றோம்? தமிழ் தாய் வாழ்த்தும் பாடுறோம், அதுக்கப்புறமா வந்துட்டு தேசிய கீதம் பாடணும், அப்புறம் அவரோட உரை முடிஞ்ச அப்புறம் நிறைவாகவும் தேசிய கீதம் பாடணும். இதைத்தானே அவர் எதிர்பார்த்தாரு. ஆளுநர் தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாது, தேசிய கீதம் மட்டும்தான் முதலிலும் முடிவிலும் முடிவிலும் பாடப்பட வேணும் அப்படி சொன்னார். அப்படி சொல்லியிருந்தா பாரதிய ஜனதா கட்சிக்காரன் அத்தனை பேர் எதிர்த்திருப்பான். ஆளுநர் அப்படி பண்ண மாட்டார். ஏன்னா அவர் தேசியவாதி. தேசியவாதியா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இந்த நாடு ஒரே நாடு அப்படிங்கறதுலயும் அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கோம். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கக்கூடிய இந்த சென்டிமெண்ட், பெருமிதங்கள் எல்லாத்துலயும் நம்பிக்கை வச்சிருக்கிறோம். இப்ப நாம என்ன சொல்றோம்? தமிழ் தாய் வாழ்த்து பாடுங்க, உடனே அதனை தொடர்ந்து நீங்க தேசிய கீதம் பாடுங்க, அப்புறம் ஆளுநர் உரை இருக்கட்டும், அது முடிஞ்ச அப்புறம் நிறைவா நீங்க தேசிய கீதம் பாடுன்னு சொல்றோம். இப்ப நாம தேசியவாதியா இருந்தாலும் கூட முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாது, அதுக்கப்புறம் தேசிய கீதம் பாடக்கூடாது, எடுத்தோடனே தேசிய கீதம் பாடணும், அப்புறமா தமிழ் தாய் வாழ்த்து பாடணும் அப்படி நம்ம சொல்லலையே. நாம தேசியவாதி, ஆனா தமிழுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கிறோம். முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து, அப்புறம் தேசிய கீதம், அப்புறம் ஆளுநர் உரை, அது முடிஞ்ச அப்புறம் மறுபடியும் தேசிய கீதம். நாடு முழுவதும் தேசிய கீதத்துல ஆரம்பிச்சு தேசிய கீதம் தேசிய கீதத்துல முடிக்கிறாங்களே, நீங்க மட்டும் ஏன் சார் தேசிய கீதத்துல ஆரம்ப தேசிய கீதத்தை ஆரம்பத்துல பாட மாட்டேன்றீங்க? அப்ப உங்களோட இந்த இந்த தேச விரோத சிந்தனையை நீங்க வெளிப்படுத்திட்டே இருக்கீங்க. நீங்க அதுக்கு உடன் போடலாம் சார், உங்களோட சூழ்ச்சி அது. அரசியல் பண்றதுக்காக இந்த திமுக காரங்க இந்த பிரிவினையை பேசி மக்கள் மத்தியில குறிப்பா அந்த அப்பாவி திமுக தொண்டர்களை உணர்ச்சி தூ தூண்டி விட்டு உசுப்பி விட்டு எலெக்ஷன் வரப்போதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுல குளிர் காயணுங்கிறதுக்காக நீங்க எப்படி பண்றீங்க? ஆளுநர் அப்படி பண்ண முடியுமா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஃபண்டமெண்டல் டியூட்டி என்ன சார் சொல்லுது? தேசிய கீதத்தை நீங்க மதிக்கணும்னு சொல்லுதா இல்லையா? நீங்க தேச விரோதிகள் திமுக காரங்க, நீங்க மதிக்க மாட்டீங்க. ஆனா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய தேசியத்துல நம்பிக்கை கொண்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நம்பிக்கை கொண்ட ஆளுநர் எப்படி சார் மதிக்காம இருக்க முடியும்? உங்களோட சூழ்ச்சிக்கு உங்களோட சதி திட்டத்துக்கு ஆளுநர் உடந்தையா இருக்க முடியாதுல்ல. அதனால அவர் என்ன சொல்றாரு? ரிக்வஸ்ட் பண்றாருங்க. Chief minister M K Stalin இருக்காருல்ல, அவர் தான் ஃப்ளோர் ஆஃப் the house. அவர்கிட்ட சொல்றாரு, என்னங்க தமிழ் தாய் வாழ்த்து பாட நீங்க ரொம்ப சந்தோஷம். அவர் அறிக்கை விட்டிருக்கிற ஆளுநர், தமிழ் தாய் வாழ்த்தை நான் அவ்வளவு மதிக்கிறேன், துதிக்கிறேன், நான் வந்துட்டு இறைவணக்கத்தை பாடும்போது பாடுவதை போல தமிழ் தாய் வாழ்த்தையும் அவ்வளவு மதிச்சு போற்றி வணங்குறேன் அப்படின்னு சொல்றார். ஏன்னா ஒவ்வொரு தேசியவாதியுமே மாநிலத்துல இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் மதிப்பான், ஒவ்வொரு மாநில சென்டிமெண்ட்டையும் மதிப்பான். அந்த அடிப்படையில தான் ஆளுநர் மதிக்கிறார். அவர் கேட்கிறாரு, தமிழ் தாய் வாழ்த்து முடிஞ்சதுல, அடுத்தது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சட்டசபையிலையும் நீங்க தேசிய கீதம் பாடுறது மாதிரி நீங்களும் பாடுங்கன்னு சொல்றாருங்க. அவர்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம ஸ்பீக்கர் இருக்காருல்ல, சபாநாயகர் அப்பாவு, அவர்கிட்டயும் சொல்றாரு, சார் தமிழ் தாய் வாழ்த்து முடிஞ்சது, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நம்ம எல்லாம் ரொம்ப வழிபட்டோம், அடுத்து தேசிய கீதம் இருக்கட்டும் சொல்றாங்க. ஆளுநர் தாங்க சீஃப் தமிழ்நாட்டுக்கு, ஒவ்வொரு ஸ்டேட்லயுமே ஆளுநர் தானே சீஃப்.
அம்பேத்கர் அப்படித்தானே வலியுறுத்தி இருக்கிறாரு, சட்டம் அப்படித்தானே வலியுறுத்தி இருக்கு. அந்த சீஃப் சொன்ன அப்புறமும் கூட முடியாதுன்னு சொன்னீங்கன்னா எவ்வளவு உங்களுக்கு வந்துட்டு நெஞ்செழுத்தம், ஏன் சட்டவிரோதமா நடந்துக்கிறீங்க? அதனாலதான் ஆளுநர் பாக்குறாரு, என்னடா அது திட்டமிட்டே இவங்க தேசிய கீதத்தை வந்துட்டு புறக்கணிக்கிறாங்க. அதை நம்ம சீஃப் மினிஸ்டர் மு க ஸ்டாலின் சொல்றோம், சபாநாயகர் அப்பாவுட்டையும் சொல்றோம், அதுக்கப்புறமா அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நாம மறுபடியும் இங்கே இருந்தோம்னா என்ன ஆயிடும்? அவங்க எப்படி அரசியலமைப்பு சட்டத்தையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் அவமரியாதை பண்றாங்களோ அதை நாமும் பண்ணது மாதிரி ஆயிடும். அதனால கூடாது அப்படின்ட்டு அவர் வெளில வர்றார். வந்து அறிக்கையில என்ன சொல்றாரு? மன வேதனையோட வெளியில வரேன். அவருக்கு அவருக்கான அந்த ஜனநாயக கடமை இருக்குல்ல, அதை ஆற்ற வேண்டும் அப்படிதான் ஆசை. அதனாலதான் உங்களோட கோரிக்கையை ஏற்று அழைப்பை ஏற்று நடைமுறை எப்படியோ அதை கடைபிடிச்சு அவர் உள்ள வர்றார் சார். வந்தவங்களை நீங்க இந்த மாதிரி நான் தப்பு பண்ணுவேன், நான் குற்றம் பண்ணுவேன், நான் தேச விரோதமா இருப்பேன், நான் வந்துட்டு தேசிய கீதத்தை மதிக்க மாட்டேன், அம்பேத்கரை மதிக்க மாட்டேன், அதான் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க மாட்டேன், நீயும் உடந்தையா இரு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குல்ல, எப்படி இருக்க முடியும் அவரு? Sir, the prevention of insults to the national honour act nineteen seventy one இருக்குல்ல, அதுல வந்துட்டு கிளியரா சொல்லிருக்கேன். நீங்க வந்துட்டு தேசிய கீதம்லாம் பாடணும்னு சொல்லிருக்கா இல்லையா? சட்டம் அப்படி இருக்குல்ல, அதை நீங்க கடைபிடிச்சு தானே ஆகணும். நீங்க கடைபிடிக்கல, அதுவே மிகப்பெரிய தவறு. நாங்க கடைபிடிக்க மாட்டோம், நீங்களும் கடைபிடிக்க கூடாதுன்னு சொல்லி நீங்க ஆளுநரை வலியுறுத்துறது எப்படி சார் நியாயமா இருக்க முடியும்?
தமிழக சட்டமன்றத்துல ம்.
சார், முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலயே திமுக ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ் தாய் வாழ்த்து அதுல பாடப்படலைங்க. மறுபடியும் நைன்டீன் செவன்டில தான் வந்துட்டு ஒரு உத்தரவு போடப்படுது, எந்த ஒரு கவர்மெண்ட் நிகழ்ச்சியும் தமிழ் தாய் வாழ்த்தும் பாடணும்னு. நைன்டீன் செவன்டிலேயே போட்டாச்சுல, உடனே நடைமுறைக்கு வந்துச்சா? வரல. நைன்டீன் நைன்டி ஒன்ல அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழ் தாய் வாழ்த்தும் பாடப்பட்டுச்சு. ஆனா அந்த அம்மா தேசியவாதி, அவங்க வந்துட்டு தமிழ் தாய் வாழ்த்து, அடுத்தது தேசிய கீதம், அப்புறம் ஆளுநர் உரை, அப்புறமா வந்துட்டு நிறைவா தேசிய கீதம் அப்படின்னு வச்சிருந்தாங்க. இதை ஏன் சார் இந்த திமுக அரசாங்கம் பண்ண மாட்டேங்குது? கருணாநிதி கூட இப்படி பண்ண மாட்டார் சார். ஆட்சியில இருக்கும்போது அவருக்கு தெரியும், ஏன்னா அனுபவம் உள்ளவர். கொள்கை தான் சுயநல கொள்கை, நிறைய கொள்ளடிப்பாங்க, தான் குடும்பம் மட்டும் கோடி கோடியா சம்பாதிக்கணும், மக்கள் எப்படியோ போகட்டும், உணர்ச்சியை தூண்டி விட்டு நம்ம அரசியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பார் ஒழிய, பட் அரசாங்க நடைமுறை எல்லாமே அவருக்கு தெரியும். இந்த மு க ஸ்டாலின் ஒரு முட்டாளா இருக்கிறார், ஒரு தற்கூரியா இருக்கிறார், அவருக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. கூட உள்ள சில அல்லக்கைகள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் ஆன்டி இண்டியன்ஸ், அவங்க எல்லாரும் சேர்ந்து என்னெல்லாம் சொல்றாங்களோ அப்படியே கேட்டுக்கிறாரு. கருணாநிதி கிட்ட என்ன விஷயம்னா அவருக்கு விஷயம் தெரியும். அதனால நாலு பேர் தப்பா அவரை மிஸ்கைடு பண்ணா கூட, தவறா வழி நடத்தினா கூட, டேய் எனக்கு என்னன்னு தெரியும்டா, நீ சொல்றதோட விட்டுரு அப்படின்ட்டு முடிவு அவரே எடுப்பாரு. மு க ஸ்டாலின் முடிவு எதுவுமே எடுக்கிறது இல்ல. யாரோ கொடுக்குற முடியை எடுத்து தலையில போட்டுட்டு வந்துட்டு எப்படி அப்படியே ஒரு கார்ட்டூன் மாதிரி வராரோ, பொம்மை மாதிரி வராரோ, அதே மாதிரி யாரோ எடுக்கிற முடிவை அப்படியே நடைமுறைக்கு கொண்டு வரார். இது மிகப்பெரிய தவறு. ஆளுநர் வந்துட்டு மனசு வெம்பி மனசு நொந்து தான் வெளியில போயிருக்காரு. வெளியில போகணுங்கிறது அவங்களோட நோக்கம் இல்ல. அவர் வெளில போக வச்சது யாருன்னா இந்த திமுக அரசாங்கம். ஏன் அப்படின்னா அவங்க கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவுக்கு எதிராகவும், ஃபாதர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு எதிராகவும் தேசிய கீதத்தை புறக்கணிச்சதால அவங்களோட இந்த தீய செயலுக்கு நாம உடந்தையா இருக்க கூடாதுங்கிறதுக்காக தான் வெளில போயிருக்கிறாரு. திமுக ஏன் இப்படி பண்ணுதுன்னா, ஒண்ணு எலெக்ஷன் நெருங்குது, நாம வந்துட்டு தேச விரோதமா இந்த தேசத்தோட ஒற்றுமைக்கு எதிராக நடந்துகிட்டா மட்டும்தான் ஃபாரின்ல இருந்து நமக்கு கோடி கோடியா பணம் வரும். அதை வச்சு நம்ம பிரசாந்த் கிஷோர் போல யாராச்சும் ஆளை கூட்டு வந்துட்டு முந்நூறு கோடி ரூபாய் ஐநூறு கோடி ரூபான்னு காசு கொடுத்து ஏழை எளிய மக்கள்கிட்ட ஐநூறு ஆயிரம்னு கொடுத்து அவங்களை ஏமாத்தி வறுமையை பயன்படுத்தி அவங்களோட அறியாமையை பயன்படுத்தி அவங்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி மறுபடியும் ஆட்சிக்கு வரலாம் அப்படின்னு நினைச்சுக்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி வந்துட்டு திமுக காரன் ஒருத்தனாலேயே பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டாங்க. அது இன்னைக்கு தமிழகத்துல மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. எல்லாரும் குறிப்பா பெண்களும் இளைஞர்களும் கொதிச்சு போயிருக்கிறாங்க. இந்த விஷயம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் மூடி மறைக்கணும், இஷ்யூவை டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாம என்ன செய்யலாம், தேசிய கீதத்தை வந்துட்டு புறக்கணிப்போம். புறக்கணிச்சோம்னா ஆளுநர் என்ன செய்வாரு, இது சட்டத்துக்கு எதிராக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் உடனே அவையை விட்டு வெளில போயிடுவாரு. நாம இதை வச்சு இங்க பாருங்க ஆளுநர் தமிழ்நாட்டை மதிக்கல, தமிழ் தாய் வாழ்த்தை மதிக்கல அப்படிங்கிற மாதிரி டைவர்ட் பண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு இவங்க பண்ணிருப்பாங்க. ஏற்கனவே நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்லயே ஆளுநர் அவர்கள் கிளியரா சொல்லிட்டாங்க, சரி இந்த முறை நடந்தது நடந்து போச்சு, இனிமேலாவது இந்தியாவுல மத்த மாநிலங்கள்ல எப்படிலாம் ஒரு நடைமுறை இருக்கோ அதே போல தமிழகத்திலையும் தமிழ் தாய் வாழ்த்து, தேசிய கீதம், ஆளுநர் உரை, அப்புறமா நிறைவுல வந்துட்டு தேசிய கீதம் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்தோம். இப்பயாவது கரெக்டா இருப்பாங்கன்னு பார்த்தாரு. மறுபடியும் இவங்க திருந்துற மாதிரி கிடையாது. இந்த திருந்தாத திமுகவை தமிழக மக்கள் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தூக்கி எறிகிறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
இல்லை சார், தமிழக சட்டப்பேரவையோட மரபை வந்துட்டு ஆளுநர் புரிந்து கொள்ளாமல் அது செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சி தலைவரான திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்ல சார், உங்களோட பார்வை என்ன இதுல?
அவர் கூட்டணி கட்சின்னு ஏங்க தப்பா சொல்றீங்க? அவர் திமுக. இப்ப எங்க bjp ல பார்த்தோம்னா O B C wing, S C wing, S T wing, youth wing, மகளிர் அணி இப்படிலாம் நிறைய வச்சிருக்கிறோம். அதே மாதிரி திமுகவோட எஸ்சி விங்குங்க அவரு. அவர் அப்படிதான் செயல்பட்டு இருக்கிறாரு. திமுக இளைஞர் அணி இருக்கு, மகளிர் அணி இருக்குல்ல, அந்த மாதிரி பட்டியல் சமுதாய அணி இது. கேவலம் காசுக்காகவும் ரெண்டு எம்பி சீட்டுக்காகவும் அஞ்சாறு எம்எல்ஏ சீட்டுக்காகவும் மனசாட்சியை வித்துட்டு உட்கார்ந்துருக்காருங்க திருமாவளவன். அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி எவ்வளவு பெரிய கொடுமையை திமுக காரன் ஒருத்தனால சந்திச்சிருக்கிறாங்க. அந்த தங்கை இவ்வளவு பாதிக்கப்பட்டு இருக்கும் பொழுது என்ன செஞ்சிருக்கணும் திருமாவளவன்? நான் எல்லோருக்குமான தலைவன், தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனை இருந்தாலும் கேட்பேன் அப்படின்னு பீத்திக்கிறாருல்ல. சும்மா நாலு பேர் வந்துட்டு ஊடகத்துல இருக்கக்கூடிய கொஞ்சம் பேருக்கு காசு கொடுத்து திருமாவளவன் போன்ற ஒரு ஒப்பற்ற தலைவன் கிடையவே கிடையாது அப்படிலாம் சொல்லி பில்டப் கொடுக்கிறாருல்ல. கொதிச்சு எழுந்திருக்க வேண்டாமா? என்னையா திமுக அரசாங்கம்? அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளவே உங்க கட்சி ஆரம்பிச்சு திமுக ஆரம்பிச்சதே அண்ணா, அவரு பேர்ல அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கு. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளவே ஒரு மாணவியை திமுக காரன் உள்ள போயிட்டு இந்த மாதிரி பண்ணிருக்கிறான். நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஆனா ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல என்ன நடந்துச்சு, குற்றவாளியில ஒரு சில பேருக்கு என்ன நடந்துச்சு, அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்க அங்க சொல்லிருக்கணும். வெளிப்படையா வந்துட்டு வீதியில இறங்கி போராடி இருக்கணும். ஏதாச்சும் பண்ணிருக்கிறாரா? இந்த தோழமை சூட்டல் கூட இல்லைங்க அவர்கிட்ட. போற போக்குல நிதானமா அந்த அவரு அவரு வாயில சொல்றது அவருக்கு அதுக்கே கேட்காது. அந்த அளவுக்கு பொறுமையா சொல்லிட்டு கடந்து போறாரு. எவ்வளவு கொடுமையான விஷயம். ஒரு காலகட்டத்துல இவர் என்ன செஞ்சாருன்னா, பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா அதுக்காக குரல் கொடுத்தாரு. இப்ப இந்த வேங்கைவயல் விஷயத்திலையும் வந்துட்டு குரல் கொடுக்கறது இல்ல, பட்டியல் சமுதாய மக்களுக்காகவும் குரல் கொடுக்கறது இல்ல, தமிழகத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள் யாருக்காகவும் குரல் கொடுக்கறது இல்ல, மாணவர்கள் இளைஞர்கள் மாணவிகள் பாதிக்கப்படும் போது கூட குரல் கொடுக்கறது இல்ல. உங்களுக்கு எல்லாமே நோட்டும் ஓட்டும் மட்டும் தானா? திமுக கூட்டணியில இருந்தா தான் நமக்கு ஓட்டும் கிடைக்கும், அவங்கள்ட்ட இருந்து நோட்டு கிடைக்குங்கிறதுக்காக திமுக என்ன தப்பு செஞ்சாலும் அதை கண்டுக்க மாட்டேனீங்க, அவங்களுக்கு ஆதரவாவே பேசுவீங்களா? என்ன தமிழ்நாட்டை வந்துட்டு புறக்கணிச்சாரு ஆளுநர்? அவரு தமிழ் தாய் வாழ்த்து பாட வேணாம்னு சொன்னாரா? இல்ல சட்டசபைக்குள்ள நான் வரமாட்டேன்னு சொன்னாரா? அவரு வந்தார்ல, தமிழ் தாய் வாழ்த்தையும் கேட்டார்ல, அடுத்ததான் தேசிய கீதம் பாடணும். இதாங்க மரபு. எப்படிதானே இருந்துச்சு? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இதை கடைபிடிச்சாங்களா நைன்டீன் நைன்டி ஒன்ல இருந்து? அது மரபு இல்லையா? அந்த மரபு தொடர்ந்துச்சா இல்லையா? இடையில நீங்க இஷ்டத்துக்கு மாத்துவீங்களா? நாடு முழுவதும் எப்படி சார் இருக்கு? ஆளுநர் உரை தொடங்கறதுக்கு முன்னாடி தேசிய கீதம் இருக்கா இல்லையா? அதை நீங்க இது வரைக்கும் ஒருவேளை கடைபிடிக்காம இருந்தா கூட கடைபிடிக்கணும். சொல்றது காமன் மேன் கிடையாது, bjp காரங்க கிடையாது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டப்படி தமிழ்நாட்டோட chief number one authority governor, ஆளுநர். அவர் சொல்றாருல, அவர் சொல்றதை நீங்க கேட்க மாட்டீங்கன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இதே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் பயன்படுத்தி சட்டத்தை இவங்க வந்துட்டு கரெக்டா கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ஆட்சியை கலைச்சிட்டு போயிடுவாங்க. ஏதோ ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் ஜனநாயகத்துல நம்பிக்கை வச்சிருக்கிறார். எதுவா இருந்தாலும் எதிர்கட்சி தப்பு பண்ணுச்சுன்னா அதை மக்கள் மத்தியில தான் எடுத்து சொல்ல சொல்லியிருக்காரு ஒழிய மத்தபடி அதிகாரத்தை பயன்படுத்த மாட்டார் இந்த மாதிரி விஷயத்துக்கு. இன்னும் bjp யோட ஆதரவாளர்கள் நிறைய தொண்டர்கள் நியாயம் தான் அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்க எல்லாம் கேட்கறாங்க. பவர் உங்கள்கிட்ட இருக்கு. இவன் இவ்வளவு மோசமா அம்பேத்கர் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தையே அவமரியாதை பண்றான் திமுக காரன். இந்த கட்சி இவ்வளவு மோசமா நடந்துகிட்டு இருக்கு, நீங்க ஏங்க ஆட்சியை கலைக்க கூடாதுன்னு கேட்கறேன். அந்த உணர்வை நான் புரிஞ்சுக்கிறேன், I agree with them. ஆனா மிகப்பெரிய ஜனநாயகவாதியா இருக்கிறதால மோடி அவர்கள் இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறார். இந்த துணிச்சல்ல இவ்வளவு நீங்க மாதிரி அநாகரிகமா நடந்துப்பீங்களா? திமுக வந்துட்டு ஒரு தீய சக்தி எப்படின்னு சொல்றோமோ அதே போல திருமாவளவனும் ஒரு தீய சக்தி. அதனால தான் திமுகங்கிற தீய சக்தி எந்த தப்பு பண்ணாலும் அதுக்கு வந்துட்டு இவர் அப்படியே சொம்பு அடிக்கிறாரு திருமாவளவன்.
புதிதா கட்சி தொடங்கிய விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு எதிராக ஒரு அறிக்கையெல்லாம் விட்டிருக்காருல்ல சார், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு என்ன தெரியும் தமிழ்நாட்டோட பாரம்பரியம், சட்டசபையோட அந்த மரபுல அவருக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறேன். அவருக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாதுங்க. ஏன் இவ்வளவு பெரிய விஷயம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அறிக்கை விட்டிருக்காருங்க, போய் படிச்சு பார்க்க சொல்லுங்க. அவர் படிச்சாலும் ஒன்றும் புரியாது, பாவம். அவருக்கு என்ன தெரிய போகுது? யாரோ ஒருத்தர் எதையோ எழுதி கொடுக்குறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குது, அதுல இத்தினூண்டு வந்துட்டு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. ஆளுநர் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, சட்டசபை முறை வந்துட்டு கடைபிடிக்கணும். இவர் கடைபிடிச்சு தானே உள்ள போனாரு, கடைபிடிச்சு தானே தமிழ் தாய் வாழ்த்துக்கு எழுதிச்சு நின்னு அதை அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தாரு. சட்டத்தை கடைபிடிக்கணும்ல. மிஸ்டர் விஜய் அவர்களே, நீங்க மாநாடு நடத்தும் போது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு அவர்களோட பெரிய ஒரு கட்டவுட் வச்சிருந்தீங்களே, அந்த தலைவனோட கட் அவுட் மட்டும் வச்சா பத்தாது. அந்த தலைவன் எதுல இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு? அவர் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். அந்த சட்டத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆளுநர் உரை தொடங்குவதற்கு முன்பு நீங்க தேசிய கீதம் பாடணும்னு சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல திமுக அரசாங்கம் கண்டிப்பா அதை பாடி இருக்கணும். இதை பாடாத திமுக அரசாங்கத்தை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் எங்க கட்சி சார்புல அப்படி சொல்ல உங்களுக்கு வக்கு இல்ல. அதை விட்டுவிட்டு நீங்க ஆளுநர் நோக்கி போறீங்க. நீங்க ஒரு திமுகவோட பி டீம் மாதிரி நடந்துகிட்டு இருக்கீங்க. நான் ஆரம்பத்துல இருந்து தொடர்ந்து சொல்லிட்டே வரேங்க, கண்டிப்பா விஜய் அவர்கள் திமுகவோட பி டீம் தான்.
எப்படி கமலஹாசன் அவர்கள் ஆகா அண்ணாமலை ஒரு ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியா வந்திருக்கிறாரு, ரஜினி வேற அரசியல் கட்சி தொடங்க போறதா வந்துட்டு பேச்சு வருது, அவங்க எல்லாம் அதிகமா ஓட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னா திமுகவுக்கு இளைஞர்களோட ஓட்டு கிடைக்காதுன்னு சொல்லி கமலஹாசனை இறக்கி விட்டுச்சு dmk. ஆரம்பத்துல ஒரு டார்ச் லைட் எல்லாம் உடைச்சாரு, உங்களுக்கு தெரியும், டிவி எல்லாம் உடைச்சிருப்பாரு, இதெல்லாம் தெரியும். திமுக திமுக எதிர்க்கிறனார். இப்ப பாருங்க திமுக போய் சேர்ந்துட்டார். அதே போல அன்னைக்கு இருந்த அண்ணாமலை வேற, அன்னைக்கு சாதாரண அண்ணாமலை, சாதாரண போலீஸ் ஆபீசர். இன்னைக்கு இருக்கிற உயரம் மிகப்பெரிய உயரம். அவர் தமிழகத்தின் தலைவன் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பாரத நாட்டின் தலைவனாக உயர்ந்து நிற்கிறார் தலைவர் அண்ணாமலை அவர்கள். எங்கேயோ வந்து நிக்குதுடா. போன எலெக்ஷன்ல மூணு பர்சன்ட்ல இருந்து பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு கொண்டு வந்துட்டாரு. இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் bjp க்கு வாங்கி கொடுத்துருவாரு. அதனால நம்ம என்ன செய்யலாம், அதை நம்ம டைவர்ட் பண்றதுக்கு விஜயை இறக்கி விடுவோம். நிறைய இளைஞர்கள் தமிழகத்துல அவங்க நல்லா படிச்சிருக்கிறாங்க, அகாடமிக்கா ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அவங்க வந்துட்டு டிகிரி நல்லா படிச்சு நல்லா வேலை பார்க்கறாங்க. அரசியல் புரிதல் இன்னும் கொஞ்சம் பத்தலை. ஏன்னா இந்த திமுக வர ஆளை வச்சு வச்சு ஒரு ஆளுக்கு இரநூறுவா பணம் கொடுத்து சோசியல் மீடியா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இன்ஸ்டா, எக்ஸ், ஃபேஸ்புக்னு சொல்லி திமுக தான் ஆஹா ஓஹோ நல்ல கட்சி, bjp எல்லாம் தமிழர் விரோத கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணிட்டான் உண்டு பண்ணிட்டான் நம்ம அதனால வந்துட்டு அண்ணாமலையை எப்படி அட்டாக் பண்ணலாம் நினைச்சோம். ஆனா இப்ப அது அந்த அளவுக்கு முடியல. அண்ணாமலை புள்ளி விவரத்தோட எல்லா விஷயத்தையும் சொல்றதால அவரை கவுண்டர் பண்ற அளவுக்கு நம்ம ஒரு ஆளை கொண்டு வந்து இறக்கணும்னா அதுக்கு என்ன செய்யணும், சினிமா கவர்ச்சி உள்ள ஒரு ஆளை கொண்டு வரணும். அப்படி வந்தா என்னதான் படிச்சிருந்தாலும் கூட அரசியலை பத்தி புரிதல் இல்லாத நிறைய இளைஞர்கள் அந்த சைடு போயிடுவாங்க. இது எப்படி நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஓட்டை பிரிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல விஜய் இறக்கி விட்டுருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் திமுக எதெல்லாம் சொல்லுதோ அதெல்லாம் உங்களோட உங்களோட கொள்கைன்றீங்களா? அப்ப எதுக்கு சார் நீங்க வரீங்க? நாங்க சொல்றோம்ல, திமுக பிரிவினை பேசுது, பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுது, பெருந்தலைவர் காமராஜர் போல தேசிய ஒற்றுமை பேசுது. நீங்க மதத்தின் அடிப்படையில பிரிப்பீங்க, முஸ்லீமுக்கு வாழ்த்து சொல்லுவீங்க, கிறிஸ்டினுக்கு வாழ்த்து சொல்லுவீங்க, இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டீங்க. bjp இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லும். நீங்க மொழியின் அடிப்படையில வந்துட்டு இந்தி தமிழ்னு பிரிப்பீங்க. நாங்க எல்லாம் சொல்லுவோம், எங்களுக்கு எங்களோட தமிழ் மொழி தாய்மொழி உயிர், ஆனா இந்திங்கிறது எங்க நாட்டு மொழி, இஷ்டப்பட்டவங்க கத்துக்கலாம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். நீங்க பிரைவேட் ஸ்கூல்ல மட்டும்தான் ஹிந்தி கத்துக்க முடியும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல கத்துக்க முடியாதுன்னு சொல்லுவீங்க. நாங்க என்ன சொல்லுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா பிரைவேட் ஸ்கூல்ல எப்படி ஹிந்தி கத்து கத்துப்பதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறதோ அதே போல கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லயும் யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்க ஹிந்தி கத்துக்கலாம், அதற்கான சான்ஸை நாங்க உருவாக்கி கொடுப்போம், அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நாங்க உருவாக்கி கொடுப்போம். ஹிந்தி கட்டாயம் படின்னு சொல்ல மாட்டோம், யாரெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம்னு சொல்லி நாங்க வித்தியாசமான கொள்கை வைக்கிறோம்ல. எங்க தலைவர் எல்லாத்தையும் எடுத்து மக்கள்கிட்ட சொல்றாருல, மக்களுக்கு புரியுதுல, குறிப்பா இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் நல்லா புரியுதுல்ல. நாங்க அப்படி வித்தியாசமா வச்சிருக்கிறோம். ஆனா தி விஜய் என்ன வச்சிருக்கிறாரு, ஒண்ணுமே இல்லையே. அப்ப நீங்க வந்துட்டு திமுகவோட பி டீம், விஜய் அவர்கள் திமுகவோட பி டீம் என்பது இந்த ஆளுநர் விஷயத்திலையும் இன்னைக்கு சட்டமன்றத்தில் நடந்த விஷயத்திலையும் கூட நிரூபணம் ஆயிருக்குங்கிறது தான் உண்மை.